10 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளதாக தேசிய கட்டிட ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. நுவரெலியா, பதுளை, களுத்துறை, ரத்னபுரி, கண்டி, கேகாலை, குருநாகல், காலி, மொனராகலை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கே மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
லிந்துலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாகசேனை தலங்கந்தி தோட்டத்தில் கடந்த 18ஆம் தேதி ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக 4 வீடுகள் சேதமடைந்துள்ளன. அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட 15 பேர் கடந்த 4 நாட்களாக தோட்ட மருந்தகத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எனினும் தமக்கான நிவாரணங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இல்லைன்னா சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கலாது. கூடிய சீக்கிரம் தயவு செஞ்சு கூடிய சீக்கிரம் எங்களுக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மண் சரிஞ்சு போய் பாதிக்கப்பட்டிருக்கோங்க. இதுவரையும் வந்து யாரும் எதுவும் கேட்கலைங்க. நாங்கள் ஒன்றும் உணவு கூட இல்லாமல் தண்ணி ஒன்றும் இல்லாமல் இருக்கிறோங்க. என்ன 3 நாளாக அங்கே தான் மேலே தாங்க இருக்கிறோம். இங்கே எதுவுமே சமைச்சு சாப்பிட இயலாதுங்க, ஒன்றுமே செஞ்சுக்க இயலாதுங்க.
இதேவேளை ஊவா மாகாணம் வெளிமடை பிரதேச சபைக்குட்பட்ட கிளச்சி தோட்டத்தில் மண்சரிவு அபாயம் காரணமாக சுமார் 80 குடும்பங்களை அங்கிருந்து வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கடந்த 3 நாட்களுக்கு முன்னர் இந்த அறிவித்தலை விடுத்ததாக பிரதேச மக்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் தங்குவதற்கு தற்காலிக இடம் ஒன்று வழங்கப்படாமல் எவ்வாறு வீடுகளில் இருந்து வெளியேறுவது என கிளர்ச்சி தோட்ட மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
பாருங்க, மேல பெரிய ஒரு சிலுப்பு ஒன்று வந்து எங்களை வர்றதுக்கு இருக்குது. அதுல இருந்து எங்களை உடனே ஒதுங்க சொல்லிட்டாங்க. ஒதுங்க சொல்ற பிற்பாடு நாங்க எங்க போயிட்டு இருக்கிறது? இருக்கிறதுக்கு ஒரு இடம் இல்ல. இங்க இருந்து 2.5-3 கிலோமீட்டர் தூரத்துக்கு போகணும் சார் ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல போயிட்டு இருக்க சொல்றாங்க. இந்த அம்மா மாதிரிலாம் நடக்க இயலாது. சின்ன சின்ன பிள்ளைகள் வச்சிருக்காங்க, கை குழந்தைய வச்சிருக்கவங்க இருக்காங்க. நாங்க அவங்க அங்க போயிட்டு நின்னுட்டு மறுக நாங்க வேலைக்கு வர்றது எப்படி சார்?
கிளஞ்சிடி சொல்லி நாங்க இருந்து உயிர் வாழ்த்த தப்பிக்கிறதா, எங்களுக்கு வேலை செய்யறதா? கணக்கா 7:30 மணிக்கு எங்களை மலையில நிக்க சொல்றாங்க. அதையும் பிந்துனா எங்களை விரட்டுறாங்க.
இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக பசறை நமுனுகுல பிரதான வீதியின் 16ஆம் கட்டை பகுதியில் தொடர்ச்சியாக மண்சரிவு ஏற்பட்டு வருகின்றமையினால் குறித்த வீதியுடனான போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இந்த வீதியுடனான வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.